நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இந்தியன் ரயில்வேலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30,000 32,000 பணியிடங்களுக்கு வந்து கால்பர் பண்ண போகிறாங்க. அதுக்கான நோட்டிஃபிகேஷன் அஃபிஷியலாக வந்திருக்கு. கூடிய விரைவில் இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஸ்டார்டிங் ஆயிரும். இதுக்கு வந்து பேசிக் கல்வி எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா 10th தான் குவாலிஃபிகேஷன். சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 18,000 ரூபா சேலரி. இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்லேயே உங்களுக்கு எக்ஸாம் இருக்கும். ஹிந்தியில் இருக்காது, தமிழ்லேயே இருக்கும். உங்கள் சொந்த மாவட்டத்திலேயே உங்கள் நியரஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன்லேயே உங்களுக்கு இந்த வேலை வந்து ஈஸியாக கிடைக்கும். பல்வேறு பெனிஃபிட் வந்து ரயில்வே இதில் வந்து இருக்குது. பார்த்துங்க, இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் RRBலேருந்து கொடுத்துருக்குறாங்க. ரெக்யூர்மெண்ட் 7th CPC பே மேட்ரிக்ஸ் அப்படிங்கிறதுல அந்த லெவலில் கொடுத்துருக்காங்க. இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் ஓப்பனிங் டேட் வந்து 23/1, அடுத்த ஆண்டு 23ஆம் தேதி, அதாவது அடுத்த மாதம் 23ஆம் தேதியிலேருந்து அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் ஆகி பிப்ரவரி 22ஓட அந்த அப்ளிகேஷன் வந்து முடியுது. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 18 வயசுலேருந்து 36 வயசு வரையா ஏஜுக்கு கொடுத்துருக்காங்க. 18லேருந்து 36 வரை ஏஜ் கொடுத்துருக்காங்க. இதில் ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து எல்லாருக்கும் உண்டு, சரிங்களா? நீங்கள் எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா 5 இயர்ஸும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிசபிள்டாக இருந்தீங்கன்னா ஒரு 10 இயர்ஸும் வந்து கொடுப்பாங்க. விடோ கேட்டகரிக்கும் அதுக்கு வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன்லாம் கொடுப்பாங்க. அடுத்து பிசிஆர் ஓபிசியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் வந்து ஒரு 3 வருஷமும் வயது தளர்வு வந்து கொடுப்பாங்க. அவர் அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்க அப்படின்னா 32,000 பணியிடங்கள் வந்து இருக்குது. இந்த எக்ஸாம் வந்து ரொம்ப ஈஸி. இதுக்கான அடுத்த வீடியோவில் ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டரு நான் வாங்கின ரயில்வேல உள்ள அப்பாயின்மெண்ட் ஆர்டர் குரூப் டியில் வாங்கினதை உங்களுக்கு நான் கண்டிப்பாக காமிக்கிறேன். அது எந்தெந்த மாதிரி ப்ராசஸிங்லாம் இருக்கும், நீங்கள் எந்த மாதிரிலாம் இதில் வந்து அட்டன் பண்ணணும் அப்படிங்கிற எல்லா ட்ரிக்ஸும், இந்த எக்ஸாமில் எப்படி பாஸ் பண்ணணும் அப்படிங்கிற எல்லா ட்ரிக்ஸும் உங்களுக்கு வந்து நான் அடுத்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து போடுறேன், சரிங்களா? இதுக்கு வந்து நம்ம கிளாஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். அதில் வந்து ஜாயின் பண்ணுறவங்க வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் ஹாய் RRB அப்படின்ட்டு மெசேஜ் அனுப்புங்க. இல்லைனா வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து ஹாய் RRB அப்படின்ட்டு டைப் பண்ணிவிட்டு உங்களுடைய நேமை வந்து நீங்கள் டைப் பண்ணிடுங்க.
சரிங்களா? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நார்மலாக அதர் கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ் வந்து ஃபீஸ் கட்டணும். அதே மாதிரி எஸ்சி, எஸ்டி மற்றும் ஃபீமேலு, எக்ஸ் சர்வீஸ்மேன் இந்த மாதிரி உள்ளவங்க பார்த்தீங்க அப்படின்னா 250 ரூபா பேமெண்ட் கட்டணும். இந்த பேமெண்ட் நீங்கள் எக்ஸாம் எழுதணுன்னே உங்களுக்கு உங்களுடைய அக்கௌண்ட்டில் வந்து ரீஃபண்ட் வந்து அக்கௌண்ட்டில் வந்து இது வந்து ரீஃபண்ட் வந்து ஆயிரும். இந்த வாய்ப்பை வந்து தயவுசெய்து மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் சொந்த மாவட்டத்திலே வேலை வந்து கிடைக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா ரயில்வே பெனிஃபிட் நிறைய இருக்குது. அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. கிளாஸில் ஜாயின் பண்ணுறவங்க வந்து இப்போயே வந்து ஜாயின் பண்ணி இப்போ இருந்தே படித்தா தான் நீங்கள் வந்து அடுத்த எக்ஸாம் எழுதி ஃபிசிக்கல் எல்லா ட்ரிக்கும் உங்களுக்கு சொல்லிடுவோம். சரிங்களா? எல்லா எப்படி எப்படி மெடிக்கல் எப்படி இருக்கும், ஃபிசிக்கல் எப்படி இருக்கும், எந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிற எல்லா விஷயங்களும் அடுத்த வீடியோவில் வந்து நம்ம வந்து கண்டக்ட் பண்ணுவோம். மறக்காமல் வந்து சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனல்லையும் தொடர்ந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவோம். அதை பார்த்தும் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். வீட்டில் இருந்தே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். பெண்களும் இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? அவங்க நண்பர்களுக்கு இதை வந்து தயவுசெய்து ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.